Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் ஒரு நாளும் உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில கூட கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட நிச்சயமாகவே கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். இந்த நாளிலும் உங்களுடைய காரியங்கள் ஒவ்வொன்றிற்கும் மத்தியிலும் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. உங்களுக்கு தேவையான வார்த்தையை தேவன் அவருடைய சமூகத்திலிருந்து, பிரசன்னத்திலிருந்து உங்கள் உங்கள் மத்தியிலே கொண்டு வருகிறார். தேவனுடைய வார்த்தை வெறுமையாய் போவதில்லை, அது நிச்சயம் நிறைவேறுகிறதா இருக்கிறது. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்கு தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களையும் உங்கள் பிள்ளைகள், குடும்பம், வாழ்க்கை எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். லூக்காவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்றும் அகப்படவில்லை என்ற ஒரு வெறுமையை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். எங்க திரும்பினாலும் பிரயாசத்துக்கு பலன் இல்லாத ஒரு நிலைமையை பார்த்து சோர்ந்திருக்கலாம். எவ்வளவு முயற்சி எடுத்தும் இரவு பகலாய் உழைத்தும் கடன் தீராத ஒரு பாரம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கலாம். வேதனையின், வியாதியின் போராட்டம், பலவீனத்தில் எதுவுமே நீ செய்ய முடியாதுன்ற ஒரு போராட்டத்தில் சோர்ந்து போயிருக்கலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெபிக்க முடியாத ஒரு பாரம், வேதனை, கர்த்தருக்காக வைராக்கியமாய் இன்னும் ஊழியம் செய்ய முடியாத ஒரு பாரம் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். சீமோன் என்ற ஒரு மனிதனை தேவன் சந்திக்கும் பொழுது வாழ்க்கை வெறுமையாயிருந்தது. அவனுடைய படகு வெறுமையாயிருந்தது. ஒவ்வொரு நாளும் மீன்களால் நிறைந்த படகு. ஆனால் அன்றைக்கு ராம் முழுதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் இல்லாத ஒரு நிலைமை. ஒருவேளை இதுவரைக்கும் உங்களை நம்பி, உங்கள் காரியத்தை, உங்களுடைய சுயத்தை, மாம்சத்தை நம்பி அல்லது மற்றவர்களை நம்பி உங்கள் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஒருவேளை அதெல்லாம் இழந்து போய் நீங்கள் நம்பினது நம்பினவர்களெல்லாம் கைவிட்டு போய் வெறுமையாயிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். சீமோனோடு கூட கர்த்தர் பேசினார், ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலையை போடு என்று சொல்லி. அந்த உண்மையான ஒரு ஆலோசனைக்கு சீமோன் கீழ்ப்படிந்தார். இன்றைக்கு வேத வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை வல்லமையுள்ளது. அது குறைவுகளை நிறைவாக்குகிறது.
வெறுமையை மாற்றுகிறது, விடுதலை கொடுக்கிறது. ஆவியும் ஜீவனுமான வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கிறது, உற்சாகப்படுத்துகிறது, தைரியப்படுத்துகிறது. எப்பேற்பட்ட பயம், குழப்பம், சந்தேகம், போராட்டம் எல்லாவற்றிலிருந்து விடுவிக்கிறது தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தையோடு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். இந்த வார்த்தைக்கு சீமோன் கீழ்ப்படிந்து வலையை போடுகிறார். திரும்பவும் ஒரு முயற்சியை கர்த்தர் கொண்டு வருகிறார். நீங்கள் இன்றைக்கு திரும்பவும் ஜெபிக்க ஆரம்பியுங்கள், திரும்பவும் விசுவாசிக்க ஆரம்பியுங்கள், திரும்பவும் கர்த்தருடைய நாமத்தை நம்பி பிடித்து கொள்ளுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை நம்பி செயல்படுங்கள், கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையை ஒப்புக்கொடு. திரும்பவும் உங்களுக்கு ஒரு சூழ்நிலையை மாற்றி அமைக்க தேவன் வந்திருக்கிறார். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க, பிள்ளைகளை ஆசீர்வதிக்க, உங்களுடைய மேன்மையான காரியங்களை செய்து முடிக்க, ஊழியத்தில் திரும்பவும் எழும்பி பிரகாசிக்க செய்கிறார். வலையை போடுகிறேன் என்று சொல்லி தங்களை ஒப்பு கொடுத்து அவர்கள் செயல்பட்டார்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். திரளான மீன்களை பிடித்தார்கள். ஆசீர்வாதங்களை திரும்ப கொடுக்கிறார். ஆசீர்வாதத்தின் மேன்மை திரும்ப கொடுக்கிறார். பிள்ளைகளை மீண்டுமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார், சந்திப்பார், விடுவிப்பார், எல்லா சூழ்நிலை மாற்றி அமைப்பார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வார்த்தையின்படி செய்தபடினால் அந்த ஆண்டவரே சூழ்நிலைகள் ராம் முழுதும் பட்ட பிரயாசம் இல்லாதபடிக்கு, ஒரு பலன் இல்லாதபடிக்கு போனாலும் உம்முடைய வார்த்தையின்படி ஆசீர்வதிக்கப்பட்டது போல இப்பொழுது ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கணவன் மனைவியும் வேலைகள், சம்பாத்தியங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கை, விசுவாச வாழ்க்கை, ஊழிய பாதை எல்லாவற்றையும் உமது வார்த்தையின்படி, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையின்படி, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின்படி இப்பொழுது செய்வதற்கு ஒப்பு கொடுக்கிற அத்தனை பேரை ஆசீர்வதியும். இந்த காலை வேளையில வியாதி படுக்கை மாறும்படிக்காக உம்முடைய வார்த்தை அனுப்பும். பலவீனம் மாறும்படிக்காக, பயம், குழப்பம், திகில் விலகும்படிக்காக உம்முடைய வார்த்தை அனுப்புவீராக. உம்முடைய வார்த்தையை வாசிக்க விசுவாசிக்க உதவி செய்வீராக. இப்பொழுதே ஆண்டவருடைய கரம் இறங்கி தொடுவதற்காய் நன்றி. உம்முடைய வார்த்தையின்படி வாழ்க்கை ஒப்பு கொடுக்கிற அத்தனை பேரையும், கீழ்ப்படிந்து செய்கிற அத்தனை பேருக்கும் நல்ல ஆலோசனை கொடுத்து இதுவரை உம்மை ஆண்டவரை விட்டு தூரமான வாழ்க்கையிலிருந்து விடுதலையாக்கி உம் பக்கமாய் இழுத்து கொள்ளும்படி சேர்த்து கொள்ளும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. உம்மை விட்டு வேறு எதையும் யாரையும் நம்பி சிக்கிக் கொள்ளாதபடிக்கு கர்த்தரையே நம்பியிருக்கிற ஒரு வாழ்க்கையை தந்து பிரயாசத்துக்கு பலன் பெருக பண்ணும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நடத்தும், ஆசீர்வதியும். இழந்த நன்மைகளெல்லாம் திரும்ப இன்று முதல் கொடுக்க போகிறீர். பெற்றுக்கொண்டு சாட்சியா நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. வார்த்தையின்படி செய்யுங்கள். ஆமென்.